ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்த திரைப்படம் வருஷம் பதினாறு. இந்த திரைப்படத்தை வந்து எல்லாருக்குமே இந்த படத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். முதல்ல கிளைமாக்ஸில் ஒரு பாட்டு வரும். கங்கை கரை மன்னனடி கண்ணன் மலர் கண்ணனடி வங்கக்கடல் வண்ணனடி உள்ளம் கவர் கல்வனடி அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டை ஜேசுதாஸ் பாடியிருப்பார். இந்த பாட்டு வந்து தோடி ராகம் அப்படிங்கிற ராகத்தில் இசையமைக்கப்பட்ட ஒரு பாட்டு. இந்த பாட்டு தோடி ராகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பாடல்கள் போடுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த படத்தில் வந்து இந்த இந்த தோடி ராகத்தில் ஒரு இப்படி ஒரு இனிமையான பாடலை போடுறதுக்காக இளையராஜா மாற்றங்கள் செய்து, அதாவது அந்த தோடி ராகத்தில் சில கரெக்ஷன் செஞ்சு அந்த பாடலை வந்து எல்லோரும் கேட்க கேட்குற மாதிரி, கமர்ஷியலாக எல்லாரும் கேட்குற மாதிரி அந்த அந்த இதில் சின்ன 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 மாற்றங்கள் செஞ்சு இந்த பாட்டை வந்து இளையராஜா வடிவமைச்சிருக்காரு. இந்த பாட்டும் சும்மா சொல்லக்கூடாது, மிகப்பெரிய அளவில் அந்த டயத்தில் பட்டி தொட்டி எங்கும் எல்லா இடத்துலையும் ஹிட்டான ஒரு பாட்டு கங்கை கரை மன்னனடிங்கிற பாட்டு. கேட்டு உருகாத ஆட்களே அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு. கவிஞர் வாலி சில வருடங்களுக்கு முன்பு ஒரு விகடனில் வந்து ஒரு தொடர் எழுதினார். அதில் வந்து இளையராஜா வந்து இப்படி குறிப்பிட்டிருந்தார். அவர் சொன்னதை வச்சு தான் நான் சொல்கிறேன் இந்த விஷயத்தை. ஆனால் தோடி ராகத்தில் பாட்டு போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இளையராஜா வந்து ரொம்ப தெளிவாக அந்த பாட்டை போட்டிருந்தாரு. அந்த பாடல் தோடி ராகத்தில் போடுறது ரொம்ப கஷ்டங்கிறதுனால வந்து தோடி ராகத்தில் சின்ன சின்ன கரெக்ஷன் செஞ்சு அவர் இந்த பாட்டை போட்டார். அதனால் இளையராஜாவை தோடி ராகத்தை தோய்த்தெடுத்தவன் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கவிஞர் வாலி வந்து ஆனந்த விகடன் வந்து ஒரு கட்டுரையை வந்து சொல்லியிருந்தார்.